Bigg Boss morning லைவ்ல ஒரு பக்கம் பார்வதி வந்து விக்ரம் கிட்ட ஒரு விஷயத்துக்கு ஏத்து மன்னிப்பு கேட்டிருக்காங்களாம். விக்ரம் நாளா ஒத்துக்க மாட்டேன், திட்டுறது மட்டும் எல்லாரும் முன்னாடி கேட்டுட்டு ஒன்று விஜிஎஸ் கிட்ட இல்லை எல்லார்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்றத நான் விட மாட்டேன்ற மாதிரி ஒரு விஷயத்த விக்ரம் உட்காந்து பேசிட்டு இருக்கார். இன்னொரு பக்கம் பார்வதியும் சுபிக்ஷாவும் அந்த டாஸ்க்ல நடந்த விஷயத்தை பத்தி பேஸ் அனலைஸ் பண்ணிட்டு பார்வதி என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. திவாகர், கமருதீன் மற்றும் சாண்ட்ரா, ஸோ இதுக்கப்புறம் வினோத் இப்படி பேசினார்னா அவருக்கு எதிராக இப்படிலாம் முடிவு எடுக்கலான்ற மாதிரி ஒரு விதமான டிஸ்கஷன் போகுது. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோமே. வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காமல் லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த மொதல் நாள்லையோ ரெண்டாவது நாள்லையோ வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமுக்கு எதிராக பல வார்த்தைகள் பயன்படுத்தி திட்டிருக்காங்க போல இருக்கு பார்வதி. ஸோ அது வார்த்தைகள் பயன்படுத்தினது தப்பு, நான் கேட்பேன்றது அப்பயே விக்ரம் சொல்லிட்டாரு. என்ன பண்ணியிருக்காங்க, நேற்று நைட்டோ நேத்தோ வந்து பார்த்துருக்கீங்களா, பார்வதி தனியாக கூப்பிட்டு வச்சு நான் நான் அப்படி பேசிருக்கக்கூடாது, அப்படி சொன்னதுக்கு சாரிடா, மன்னிச்சிட்றா அப்படின்னா மாதிரி ஒரு மன்னிப்பை கேட்டு விட்டார். அதை வந்து என்ன பண்ணிருக்காரு விக்ரம் வந்து இங்கே கனிகிட்ட கன்வே பண்ணிருக்காரு. இவர் எப்பொழுதுமே இப்படிதான், வாரம் இறுதியில் வந்து எப்பொழுது எல்லாத்தையும் செய்வதெல்லாம் செய்துவிட்டு வாரம் இறுதியில் வந்து மன்னிப்பு கேட்டு விடுவார். அதை நாம் மன்னித்து விட வேண்டும். அவருக்கு வீக்கெண்ட் எபிசோடில் போவதற்கு பயம், அங்கே எடுத்துட்டு போய் அட்ரஸ் செய்தால் மாட்டிக்கொள்வோம் என்றதற்காக வார வாரம் இதே தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கனி போட்டு அடின்னு அடிக்கிறாங்க. ஏன்னா வார வாரம் இப்படிதான் பண்ணி என்கிட்டயும் அப்படிதான் பண்றா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே விக்ரம் என்ன சொல்றாரு, இந்த வாட்டி நான் விடுவதாக இல்லை. அவர் வீக்கெண்ட் எபிசோடில் என்ன ஆனால் வீக்கெண்ட் எபிசோடில் நான் கேட்க தான் போகிறேன், பேசத்தான் போகிறேன். இருக்கிறது ரெண்டு ஆப்ஷன், அவ எல்லார் முன்னாடியும் மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லை வீக்கெண்ட் ஆப்ஷன் வீக்கெண்டில் நான் அவளை போட்டு கொடுத்து எனக்கு நியாயத்தை கேட்பேன் அப்படின்றத ஓப்பனா வைக்கிறேன்னு சொல்லிடுறாரு. கனி இதுக்கப்புறம் அப்படிதான் நானும் பண்ணணும், சாரி எல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கவே கூடாது, எதா இருந்தாலும் வீக்கெண்ட்ல பேசிக்கலாம், அதெல்லாம் பார்த்துக்கலாம்னு விட்டுறணும், இப்படி பண்ணா வேலையாகாது, இவங்க எல்லா வாட்டியும் திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா இதே தான் பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி கனி சொல்றாங்க. கரெக்டு தானே? இப்போ விஜே சொல்ற மாதிரியே நம்ம சொல்லுவோமே, சாரி கேட்டா அந்த தப்பை திரும்பி பண்ணக்கூடாது. நீ எல்லாரும் முன்னாடி எல்லாரும் எல்லாரும் முன்னாடி அடிச்சிடுவீங்க, அப்புறம் வந்து சாரி தனியா கேட்பீங்களா, என்ன நியாயம் இது அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே தோணுச்சு. இந்த ஒரு பிளானிங் அங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்ததாக கமருதீன் திவாகர் வந்து ரெண்டு பேரும் வெஷல் வாஷிங் டீம்ல அப்போ பார்வதியை பத்தி நிறைய விஷயங்கள் உட்காந்து பேசுறாங்க. அதுல குறிப்பா திவாகர் வந்து சொல்றாரு, எப்பா அவெல்லாம் ரொம்ப மோசம்டா டே, பார்வதி பக்கம்லாம் ரொம்ப மோசம், நம்ம இந்த விஷயத்துக்கே இப்படி ரியாக்ட் பண்ற, எனக்கு நேத்து அப்படி பண்ணா உனக்கு இதுல இப்படி பண்ணியிருக்கா, அவெல்லாம் எவ்வளவு வந்ததுல இருந்து மொத்தமா தப்பா தான் பண்ணிட்டு இருக்கா, அவளை பத்தி சொல்லணும்னா நம்ம எவ்வளவு சொல்லலாம் தெரியும் கமரு அப்படின்னு. ஆமாண்ணா ஏன் அவ்வளோ சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கு, அவ உஷாரா நம்மளெல்லாம் யூஸ் பண்ணி தான் கேம் விளையாடிட்டு இருக்கா, நம்மளை வச்சுதான் காய் நகர்த்திட்டு இருக்கான்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அது இப்பதான் உங்களுக்கு தெரியுதா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பார்வதி பிளேயிங் the game, உங்களை யூஸ் பண்ணிட்டு தான் ப்ளே பண்றாங்க. இது நான் மொத வாரமே சொன்னேன். மொத வாரமே பார்வதியோட கேம் நான் சொல்லும் போது என்ன சொன்னேன், அவங்க கேமுக்காக யாரை வேணாலும் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணி தூக்கி போடுவாங்க அப்படின்றது நான் சொன்னேன். அது இப்போதான் இவங்களுக்கு புரியுது அப்படின்றது பார்க்கறதுல ஒரு விதமா இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நான் அவங்க கிட்ட ஓப்பனாக சொல்லிட்டேன், தனியாக தான் கேம் விளையாட போறேன், தனி ட்ராக்ல தான் போக போறேன், இதுக்கப்புறம் அவங்க பக்கம் தான் கேம் விளையாடக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்றது இருக்கேன்ற மாதிரி ரெண்டு பேருமே டிசிஷன் எடுத்துறாங்க. அடுத்து அவ வந்து அடிக்கடி நம்மளை வந்து நம்ம கிட்ட இருந்து பாயிண்ட்லாம் எடுத்துட்டு போய் சொல்றா அப்படின்ற மாதிரி, ஐபிஆர்ன்ற வார்த்தையை நான் தானே கண்டுபிடிச்சேன் கமரு, அதை எடுத்துட்டு போய் அங்க ஏதாவது பேச வேண்டிய இடத்துல போய் பேசுறது, என்கிட்ட இருந்து பாயிண்ட் எடுத்து பேசணும், கேட்டா நீங்க எங்க பாயிண்ட் எடுத்துன்னு நம்ம மேலேயே திருப்பி விடுறா, அதெல்லாம் பண்றா அப்படின்னும் போது ஆமா ஆமா கரெக்ட் கரெக்ட், இதையும் நிறைய இடத்துல பண்றா, நிறைய வேலைகள் இந்த மாதிரி படக்கு பண்ற வாய்ப்புகள் இருக்கு, பார்க்க முடியுது அப்படின்ற மாதிரி அங்க டிஸ்கஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் பார்வதி பத்தி எல்லா விஷயங்களையுமே அங்க டப்பு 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 டப்புன்னு போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க. இவளுடைய பிளே எப்படிதான் அதெல்லாம் எப்படிதான்ட்டு, அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்ணி வேணாலும் அதை வாங்கி சாதிக்க ட்ரை பண்றாளே, இது பண்றாளே. இன்னைக்கு அப்படிதான் அங்க ஒட்டுமொத்தமா ஆப்போசிட்டா திரும்பிருச்சு. அந்த பதவியை தக்க வைக்கிறதுக்கு எந்த எல்லைக்கு போறா பாத்துக்கோ கமரு, இதெல்லாம் பண்றா பாரு கமருன்ற மாதிரி இவர் சொல்ல, கமருதீன் நேத்து அது ஒரு சின்ன விஷயம் தானே, தனியாக இப்படி சொல்லியிருக்கலாம்ல, அவங்க நல்லவன் காட்டுறதுக்கு நான் தான் கடிச்சுனா அதெல்லாம் இப்படியா ரியாக்ட் பண்ணும், இப்படிதான் பண்ணணுமா என்ன அப்படின்ற மாதிரி அங்க ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல பிரஜன் மற்றும் சாண்ட்ரா என்ன பண்றாங்க, இவங்க பண்ற இப்போ வந்து இது ஃபன்னா தான் இருக்கு சொன்னாங்க, இது ஃபன்னா தெரில, இது ஃபுல்லா வன்மமா தான் இருக்கு, செம வன்மமா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இந்த கணியன் கோ செம வன்மமா இருக்காங்க அப்படின்றதையும் சொல்றாங்க. அதை தாண்டி அடுத்த வாரம்லாம் நம்மளை வந்தா நாமினேஷன்லாம் வந்தா என்னை போட்டு குத்து குத்துன்னு குத்திடுவாங்க போல இருக்கே, என்னை வச்சு மாட்ட விட்டுருவாங்க போல இருக்கேன்ற மாதிரி ஒரு பக்கம் சாண்ட்ரா பேசிட்டு இருக்காங்க. சாண்ட்ராவும் பிரஜனும் இவங்களை போட்டு அடி அடின்னு அடிக்க போறாங்கன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் திவாகரும் கமருதீனும் என்ன பண்ணிட்டாங்க, சாண்ட்ரா வராங்க. சாண்ட்ரா வரப்ப என்ன பண்றாங்க, இந்த ஐபிஆர் இந்த வேர்ட்ஸ் எல்லாமே கமருதீனுக்கு நடந்ததையும் அவர் அங்க சொல்றார், திவாகர் நடந்ததையும் திவாகர் அங்க சொல்றார். ஓகே, அதான் பார்த்தேன் நேற்று ஒரு விஷயத்த நோட் பண்ண திவாகர், உங்களை எல்லாரும் சேர்ந்து தான் அட்டாக் பண்ணாங்க, எப்படி ஒட்டுமொத்த கூட்டமே உங்களை சேர்ந்து தான் அட்டாக் பண்ணாங்க, அது நல்லா பார்த்தேன். ஸோ ஒரு ஒரு ஆளுக்காக இப்படி நிற்க முடியாதுன்றதுக்காக பார்வதியுமே எப்படி குரூப்பிசம் பண்ணியிருக்கா, குரூப்பிசமாக தான் பண்ணியிருக்கா, அதெல்லாம் பண்ணியிருக்கான்ற நம்மளையும் புரிய முடியுது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. உடனே திவாகர் என்ன பண்றாரு, அக்கா ஜூஸ் டாஸ்க்லேயே அவ அப்படிதாங்க பண்ணா, எல்லாத்தையும் இப்படி பண்ணிட்டு கடைசியில் இப்படி பண்ணிட்டாங்கன்ற மாதிரி சொல்லிட்டா ஜூஸ் டாஸ்க்லையுமே அப்படின்ற மாதிரி இங்க ஒரு பக்கம். அடுத்து கமருதீன் வந்து என்ன சொல்றாரு, வாட்டர் மணி இஷ்யூ ரொம்ப தப்பு தான், அவ அப்படி பண்ணிட்டா, அந்த மாதிரி தான் சில விஷயங்கள் அடிக்கடி பண்ணிட்டு இருப்பா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஓகே, அடுத்து என்ன பண்றாங்க, இந்த திவாகர் ஐபிஆர் இதெல்லாம் சொல்லி முடிச்ச உடனே சுபிக்ஷா மேக்டர்ல இருந்து பல விஷயத்துல நடந்த விஷயங்களை இவர் போட்டு உடைக்கிறாரு. அப்புறம் பிரஜன் அண்ட் சாண்ட்ரா ஒரு முடிவு எடுக்கிறாங்க, நம்ம கையில தான் டேப் இருக்குல்ல, டேப்பையும் ஜெயிலில் அடிக்கிறதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இதுக்கப்புறம் வினோத் அந்த மாதிரி ஏதாவது பேசினார்னா நீ என்கிட்ட வந்து, நான் வந்து திவாகர் வந்து என்கிட்ட சொல்லுவார், நான் உங்ககிட்ட பிரஜன் சொல்றேன், நீ எடுத்துன்னு போய் அவர் ஜெயிலையும் இதுலையும் அடிச்சிரு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஆக மொத்தத்துல வினோத்தை அடிக்கணும்னு ட்ரை பண்றீங்க, இந்த பக்கம் இவர் பண்ண தப்பை நீங்க கேட்கவே மாட்டேங்கிறீங்களா? கடைசி வரையும் திவாகர் தப்பு பண்ணாத மாதிரி இவங்க எல்லாரும் பேசுறாங்க பாத்தீங்களா? அதுதான் இன்னும் மன வருத்தமாவும் கஷ்டமா இருக்கு. தப்பு பண்ணதை இவர் நியாயப்படுத்திட்டு இருக்காரு, அதை கேட்டவங்களாம் தப்பா. எப்படி திவாகர் தப்பு பண்ணதை நியாயத்தின்படி கேட்டவங்க எல்லாம் தப்பா, மத்தவங்க எல்லாம் ரைட்டுன்ற மாதிரி பேசுறாங்களே, மூளை குழம்பிச்சு போல இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. சாண்ட்ரா, பிரஜன் இவங்களுக்கெல்லாம். அடுத்து பார்வதி உட்காந்து சுபிக்ஷா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, இது சுபிக்ஷா, இது உனக்கு கரெக்டா தப்பா நீ சொல்லு, இந்த ஹேண்டில் பண்றது கரெக்டா தப்பா நீ சொல்லு. நான் நாலு ரீதி வச்சிருந்தேன். ஒன்னு மன்னிப்பு, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா டேப் ஓட்டுறது, மூணாவது ஜெயிலில் போடுறது, நாலாவது ஒரு ஃபன்னா ஒரு விஷயத்த பண்றது தான். இந்த ரீதியில நான் பண்ணிட்டு இருந்தேன், அது வேற மாதிரி போயிருச்சு அப்படின்னும் போது இன்னொரு பக்கம் சுபிக்ஷா சொல்றாங்க, இது ஒரு பெண் ராஜ்யம், பெண் ஆட்சின்னு சொன்னீங்க, பெண் ஆட்சியில வந்து ஒருத்தர் அப்படி வந்து பேசுறது தவறு தானே, அப்படி வந்து பேசக்கூடாது தானே, அப்படி பேசுனது நீங்க மன்னிப்பு கேட்க சொன்னது நியாயமா தான் படுது, அது எனக்கு தப்பாலாம் படல, நீங்க கரெக்டா தான் பண்ணீங்க, இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. அடுத்து ரெண்டாவது வந்து அந்த பாடி ஷேமிங்க்கு எதிராக நம்ம போர் தொடுக்க வேண்டும், இதையும் நம்ம கேட்டுட்டு அதுக்கும் ஒரு பதில் கொடுக்க வேண்டும், அதுதான் நல்லது அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா வந்து இந்த ஒரு விஷயத்த அங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதே பார்வதி தான் நேத்து அந்த முந்தா நேத்து நைட்டு திவாகர் வந்து பார்வ இது சுபிக்ஷாவுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்து, நீ தெரியலமா, இதை இது பண்ணி இம்ப்ரூவ் பண்ணலாமா, இதெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ பார்வதி தனியா கூட்டு போய் என்ன சொன்னாங்க, அவகிட்ட எதுவுமே சொல்லி கொடுக்காத, அவளால் நமக்கு என்ன பயன் இருக்கு, அவெல்லாம் என்ன பண்ணுவா, நம்மளை காலி பண்ணாதான் பண்ணுவா, என்ன பயன் இருக்குன்னு பேசின பார்வதி இன்னைக்கு போயிட்டு சுபிக்ஷா கூட வெக்கம் நான் வெக்கம் கூச்சம் இல்லாம போய் உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காங்களே, என்னது இது? உங்களுக்கு தேவைன்னா அதான் சொல்றேனே, தேவைன்னா அவங்க கூட உட்காந்து பேசுறது எல்லாத்தையும் அவங்களே இது இது பண்ணணும். பிரஜை என்ன பண்ணலான்னும் போது ஐடியா இப்போ கொடுக்குறாங்க பார்வதி. முந்தா நேத்து நைட் ஐடியா கொடுக்க தெரியாத பார்வதிக்கு இன்னைக்கு ஐடியா கொடுக்குற, ஏன்னா உனக்கு அந்த பொண்ணு அந்த பொண்ணுகிட்ட இருந்து உனக்கு வேலை ஆகணும், அதனால நீ போய் ஐடியா கொடுக்குற. இதுக்கு பேர் என்ன தெரியுமா அப்படின்றதான் எனக்கு கேட்க தோணுது மக்கள். ரியலி இதுக்கு பேர் என்ன? ஸோ தேவைன்னா யூஸ் பண்றது, தேவைன்னா தூக்கி போடுறது. இப்போ உங்க ரெண்டு பேர் கேட்கலன்னும் போது ஐடியா கொடுத்து நம்ம மாட்டிக்கிறோமா இல்லையான்னு செக் பண்ண வரீங்க, அதனால நீங்க ஐடியா திரும்ப கொடுக்குறீங்க. Very very worst. இதுல வேற என்ன நிறைய பேர் சொல்றீங்க, நீங்க பார்வதி திட்டுறீங்க, பண்றது அப்படி இருந்தா திட்டதான் மக்களை செய்ய முடியும். ஸோ ஒரு ஒரு கண்டஸ்டன்ஸா நீ தான் அவங்களுக்கு நல்லது நடக்கூடாதுன்னு நினைச்ச, போய் பின்னாடி சொல்லி கொடுத்தோன்னே திட்டின, இப்போ நீயே அந்த அதை பண்ற, அப்ப எந்த ஸ்டாண்ட்ல நிக்கிற அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.